தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, திண்டுக்கல் மாவட்டத்தில் சட்டவிரோத குவாரிகள் செயல்படாமல் தடுக்க ஆட்சியருக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்படும் குவாரிகள் செயல்படாமல் தடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சட்டவிரோத மணல் குவாரிகள் தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்க நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன், மரியகிளாட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், இந்த உத்தரவு குறித்த விவரம்.
திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெயபால் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு பொதுநல மனு மனுவானது தாக்கல் செய்தார். அந்த மனுவில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா பகுதியில் முருகன், முனியப்பன், மாய் உள்ளிட்ட ஒன்பது நபர்கள் சட்டவிரோதமாக கனிம வள குவாரிகளை நடத்தி வருகின்றனர் எனவும், அது தொடர்பாக ஏற்கனவே பலமுறை புகார் அளித்தும் கூட இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்காத நிலையில்தான் அந்த அது தொடர்பாக திடீர் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கைகள் எடுப்பதோடு சட்டவிரோத மணல் குவாரிகளை மூட உத்தரவிட வேண்டும். இதனால் அரசுக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்யும் வகையில் அவர்களுக்கு அதிக அபராதம் விதித்து உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். கடந்த முறை இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது குவாரிக்கு சீல் வைக்கப்பட்ட பின்னரும் சட்டவிரோத குவாரி நடை நடவடிக்கை தொடர்வதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கானது இன்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் மரிய கிளாட் ஆகிய நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் விதிமீறலில் ஈடுபட்ட குவாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும், சீல் வைக்கப்பட்ட பின்னர் குவாரி நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை, அங்கிருந்த இயந்திரங்களை சரிபார்த்துள்ளனர் என கூறப்பட்டது. இதோடு சீல் வைக்கப்பட்ட பின்னர் குவாரியானது தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என கூறி அது தொடர்பான புகைப்படங்களும் கூட சமர்ப்பித்தார்கள். இதனை எடுத்தாக இதனை முழுவதுமாக பதிவு செய்து கொண்ட நீதிபதி அவர்கள் இனிமேல் திண்டுக்கல் மாவட்டத்தில் சட்டவிரோத மணல் குவாரிகள் செயல்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் எனவும், சட்டவிரோத குவாரி விவகாரங்களில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அறிவுறுத்ததோடு மட்டுமல்லாமல் கனிம வளம் நாட்டின் சொத்து, இந்த கனிம வளங்கள் கொள்ளை போவதை தடுப்பது அதிகாரிகளின் கடமை எனவும் கூட நீதிபதிகள் கருத்து தெரிவித்து வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள். மாலதி.
கனிம வளங்கள் கொள்ளையை தடுப்பது தொடர்பான பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.